வைப்பார். இன்னைக்கு நீங்க தனியா தான் இருக்கிறீங்க. இன்னைக்கு நீங்க தனியா தான் இருக்கிறீங்க. இன்னைக்கு உங்க தரிசனத்துல யாரும் இல்லை. இன்னைக்கு உங்களுடைய லக்கில் யாரும் இல்லை. இன்னைக்கு நீங்க மட்டும்தான் ஓடிட்டு இருக்கிறீங்க. உங்களை சுமக்கிறதுக்கு யாரும் இல்லை, உங்களை தாங்கிறதுக்கு யாரும் இல்லை. ஆனா ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இது கொஞ்ச காலம்தான், இது கொஞ்ச நாட்கள் தான். இன்னும் சில நாட்கள் தாண்டினதற்கு பிறகு, வருடங்கள் தாண்டும் போது அநேக கரங்கள் உங்கள் கரங்களோடு சேர்ந்து, நீ ஒருவளா ஒருவளாய் இந்த பாரத்தை சுமக்க போவதில்லை. நீங்கள் ஒருவராய் இந்த பாரத்தை சுமக்க போவதில்லை. உங்களோடு தோள் கொடுக்கிற தோழர்களை, உங்களோடு தோள் கொடுக்கிற ஜனங்களை கர்த்தர் எழுப்பி தருவே. நம்புகிறவர்கள் கரங்களை தட்டி ஹalleluya, ஹalleluya. சோ ஆண்டவர் இப்போ அவனுடைய வாழ்க்கையில மூணாவது தடையை என்ன பண்றாருன்னா முறிக்கிறாரு. எல்லாரும் வந்து எங்களுக்கு கஷ்டமோ நஷ்டமோ நாங்க கூட நிக்கிறோம் சார், நாங்க கூட நிக்கிறோம் சார். இப்போ மூணாவது தடை முடிஞ்சிருச்சா, இப்போ அடுத்தது நம்ம வந்து ஒன்னொன்னா வரும், முடிகிற வரைக்கும் வரும். ஆமென்.